நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்களை செய்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷானி என்ற சந்தேக நபருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுஹர்ஷி ஹேரத் இதனை அறிவித்துள்ளதுடன் சந்தேக நபரின் சகோதரிக்கு 2 தனியார் வங்கிகளில் 2 கணக்குகள் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த கணக்குகள் ஊடாக 2024ஆம் ஆண்டில் 563 மில்லியன் ரூபாய் மற்றும் 2025ஆம் ஆண்டில் 204 மில்லியன் ரூபாய் புழக்கத்தில் விடப்பட்டதாக தெரியவந்துள்ளதாக அவர் கூறினார். சந்தேக நபரின் தந்தை செங்கல் தொழிலாளியாக பணிபுரிந்த போதிலும் அவரது பெயரில் உள்ள வங்கிக் கணக்கிலிருந்து 211 மில்லியன் ரூபாய் புழக்கத்தில் விடப்பட்டதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுஹர்ஷி ஹேரத் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அந்த கணக்குகளில் பணத்தை வைப்பிலீடு செய்தவர்களை அடையாளம் காண்பதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். சந்தேக நபரான பெக்கோ சமனின் மனைவி வெளிநாடு சென்றபோது தனது முதல் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழை போலியாக தயாரித்ததாக கூறி வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றது. இது தொடர்பாக சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை அக்டோபர் 23ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு இதன்போது உத்தரவிட்டார்.